இருக்கிறதுனால. அப்போ இந்த ஆசீர்வாதத்தை நம்ம விரும்பணும். நம்ம விரும்பலைன்னா அது நமக்கு நம்மளை விட்டு விலகி போயிடும். அந்த ஆசீர்வாதம் நம்ம விரும்பலைன்னு சொன்னால் அது நம்மை விட்டு விலகி போயிடும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசு நல்லவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி பத்தொம்போதாவது சங்கீதத்தில் அது இருக்குன்னு நினைக்கேன். அந்த வசனத்தை பாருங்கள். கர்த்தர் ஸ்தோத்திரம். நூற்றி ஒம்பது நூற்றி ஒம்போதாவது சங்கீதம் ஏ பதினேழாவது வசனத்தை வாசித்து பாருங்க. நூற்றி ஒன்பது பதினேழு.
சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும்.
சாபத்தை விரும்பினான், அது அவனுக்கு வரும்.
அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமல் போனான், அது அவனுக்கு தூரமாய் விலகும்.
அவன் ஆசீர்வாதத்தை விரும்பாமற் போனான், அது அவனுக்கு தூரமாய் விலகி போம். பாருங்க, சாபத்தை விரும்பினா சாபம் அவனுக்கு வரும் கண்டிப்பாக. யாராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, அது கிறிஸ்தவ பின்பற்றவர்களாக இருந்தாலும் சரி, சாபத்தை விரும்பினா சாபம் வரும். ஆசீர்வாதத்தை என்ன செஞ்சானா, ஆசீர்வாதத்தை விரும்பாம போனால் அது அவனுக்கு தூரமாக விலகி போயிடும். எப்போ நம்ம விரும்பலையோ அது நம்மளை விட்டு தூரமாக விலகி போகும். எப்போ நம்ம நேசிக்கலையோ அது நம்மளை விட்டு விலகும். எப்போ நம்ம ஒரு பொருளை அதை நம்ம அதை பாதுகாக்கலையோ அது நம்மளை விட்டு விலகும். நம்ம கையில் ஒரு பொருளை கொடுத்தா அந்த பொருளை பாதுகாக்கணும். அது ஒரு நேசிக்கிற பொருளை பாதுகாப்போம் தெரியுமா? சில இதை நமக்கு பிடிக்கும் ரொம்ப, ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்சது பத்திரமா வச்சுக்கணும்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அந்த மாதிரி நம்ம கையில் எதையாவது கொடுத்தா, ஒரு குடும்பத்தை கொடுத்தாவோ, ஒரு பிள்ளையை கொடுத்தாவோ, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாவோ, ஒரு வீட்டை கொடுத்தாலோ, இல்லை ஒரு ஏதோ ஒரு பொருளை கொடுத்தாலோ, ஒரு காரை கொடுத்தாலோ, ஒரு வண்டியை கொடுத்தாலோ, அதை நேசிக்கும் போது அது நம்மக்கிட்ட வந்து இருக்கும். சரி, இது என்ன இது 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 ஒரு இது அப்படின்னு நம்ம அதை வெறுத்து அதை விரும்பாமல், அது மேலே ஒரு அக்கறை இல்லாமல், அந்த பொருள் மேலே ஒரு அன் ஒரு ப பார்வை இல்லாமல் நம்ம இருப்போம்னா அது நம்மளை விட்டு விலகி போகும். வசனம் அப்படி சொல்லுது. சாபத்தை அவன் தனக்கு என்ன பண்ணானா விரும்பினான், அது அவனுக்கு வரும். அப்போ எப்போ பார்த்தாலும் நம்ம சிந்தனைகளில் சாபமானது, பிரச்சனையானது, எப்போவுமே யாரை பற்றியாவது அடுத்தவங்களை பற்றியாவது குறை கூறிக்கொண்டு அடுத்த காரியங்களை பேசி கொண்டு இருப்போம்னா அது நம்மளுக்கு வரும். நம்ம வீட்டுக்கு வந்து நிற்கும். நம்ம அவங்கள பேசுகிறோம்னு நினைக்கிறோம். அன்பான வார்த்தை வந்து உயிர் இருக்குது, வார்த்தைக்கு உயிர் இருக்குது. அந்த வார்த்தை அங்கே நின்றுட்டு இருக்கோம். அதனால் வாய் தவிர வாயிலிருந்து வர வரக்கூடிய வார்த்தைகளை யோசித்து உபயோகப்படுத்தணும். இந்த வாயில் ஏதாவது டக்குன்னு வந்துடும். அந்த வார்த்தைகளை கவனித்து நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் யோசிக்கணும். இந்த வார்த்தைகள் வாயில் வராமல் நம்ம பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க எதையாவது. ஒரு நாள் ஒரு அம்மா சொல்லிச்சு, என் பிள்ளையை பார்த்து யசி திட்டிட்டேன் அப்படின்னு. என்ன திட்டினீங்க? நாசமாக போன்னு திட்டிட்டேன்க்கா. ஏன் அப்படி திட்டினீங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லாத கதை தான், ஆனால் நாசமாக போயிடுவா அப்படின்னு திட்டிட்டேன்க்கா, ஆண்டவர் மன்னிச்சிருவாரா அப்படின்னு. ஏன் அப்படி திட்டினீங்க? வார்த்தை எடுக்க முடியுமா? எடுக்க முடியுமா? போட்ட வார்த்தையை அள்ள முடியுமா? வார்த்தையை போட்டால் அள்ள முடியாது. சொல்ல அப்படி சொல்லக்கூடாது, இனி அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். அப்போது வார்த்தையை விடும்போது கவனமாக இருக்கணும். அப்போ அது எங்கே போகும்? மன்னிச்சிருவார், சரி நம்மளை மன்னிச்சிருவார். அது எங்கே போகும்? அந்த சொன்ன வார்த்தை எங்கே போகும்?